அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேர்தல் ஆணையத்தின் விசாரணையில் எடப்பாடி தரப்பை கண்டுகொள்ளவில்லை. தேர்தல் ஆணையத்தினுடைய விசாரணை தொடங்கியது. சிவி.சண்முகத்தை கண்டுகொள்ளாத தேர்தல் ஆணையம் எடப்பாடி தரப்புக்கு பெரும் பின்னடைவு. தேர்தல் ஆணையம் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரத்தை தொடர்ந்து விசாரித்து வருகிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாது, அந்த அதிகாரம் அவர்களுக்கு இல்லை என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இது சிவி.சண்முகம் தலைமையில் தான் தொடரப்பட்டிருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றமோ தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை விசாரிக்கலாம் என தீர்ப்பளித்திருந்தது. அதனுடைய அடிப்படையில் தற்பொழுது தேர்தல் ஆணையம் தனது இறுதிக்கட்ட விசாரணையை தொடங்கியுள்ளது. ஏற்கனவே 2 கட்ட விசாரணைகளை தேர்தல் ஆணையம் முடித்துவிட்டது. இந்த விசாரணையின் பொழுது எடப்பாடி தரப்பு, ops தரப்பு, சூரியமூர்த்தி தரப்பு, பெங்களூர் புகழேந்தி தரப்பு, KC Palaniswami தரப்பு, OPR தரப்பு என பல்வேறு தரப்பினரையும் அழைத்து விசாரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இவர்களோடு சசிகலா, டிடிவி தினகரனையும் கூப்பிட்டு விசாரித்ததாக கூறப்படுகிறது. நேற்று அதிமுகவின் தரப்பிலிருந்து சிவி.சண்முகம் அழைக்கப்பட்டிருந்தார். ஏனெனில் அதிமுகவின் தரப்பில் இந்த வழக்குகள் அனைத்தையும் சிவி.சண்முகம் தான் பார்த்து வருகிறார். எனவே அதிமுக தரப்பில் ஆஜராகப்பட்ட சிவி.சண்முகம் வெறும் 2 நிமிடம்தான் தேர்தல் ஆணையத்திடம் தனது வாதங்களை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. பின்பு அவர் வெளியேறிவிட்டார். அதன் பின்பு ops, Suriyamoorthy போன்றவர்களும் சென்றதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு சென்றவர்களில் சூரியமூர்த்தியிடம் மட்டுமே தேர்தல் ஆணையம் 2 மணி நேரம் விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதிமுகவிற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் சூரியமூர்த்தி வழக்குத்தான் வலுவான வழக்கு. மேலும் அவர்தான் பல்வேறு விதமான வாதங்களை முன்வைத்துள்ளார். இந்த வழக்குத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடுக்குப்பிடியை போட்டுள்ளது என்றும் கூறுகிறார்கள். எனவேதான் சூரியமூர்த்தியிடம் தேர்தல் ஆணையம் அதிக நேரம் விசாரித்ததாக கூறப்படுகிறது. இதனை உற்று கவனித்த எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு நாம் கூட்டணிக்கு வந்துவிட்டோம், இனிமேல் சின்னமும் கட்சியும் நமக்குத்தான், இதில் மாற்று கருத்து இல்லை என பயம் இல்லாமல் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பிடம் வெறும் 2 நிமிடம் விசாரித்த தேர்தல் ஆணையம் சூரியமூர்த்தியிடம் அவ்வளவு நேரம் விசாரிக்க என்ன காரணம் உள்ளது என்றும் கேள்வி எழுப்பி உள்ளார்களாம். மேலும் நீதிமன்றத்தில் சிவில் வழக்குகளே 8 உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது சூரியமூர்த்தி என்னதான் கூறியிருப்பார் என்ற விவாதம் அதிமுகவினர் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் அதிமுகவினுடைய சட்ட விதிப்படி அதிமுகவின் அதிகாரமிக்க பதவியான பொதுச் செயலாளர் பதவியை அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் தேர்ந்தெடுக்க கூடாது என்பதுதான் அந்த கட்சியின் விதி.
இந்தியாவில் உள்ள கட்சிகளிலேயே வேறு எந்த கட்சிக்கும் இது போன்ற ஒரு விதி இல்லை. இது ஒரு வித்தியாசமான விதியாகவும் பார்க்கப்படுகிறது. இக்கட்சியை தொடங்கிய நிறுவன தலைவரான எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட விதி அது. நீ கட்சியில் எந்த உயர் பொறுப்பில் வேண்டுமென்றாலும் இருக்கலாம், ஆனால் அந்த உயர் பொறுப்பிற்கு நீ வர வேண்டும் என்றால் அந்த கட்சியினுடைய தொண்டர்களால் நீ நியமிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த விதி. எம்ஜிஆர் அவர்கள் ஏற்கனவே தீவிர ஆலோசித்துத்தான் இந்த விதியை கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி என்ன செய்தார்? பொதுக்குழுவின் மூலமாக பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றி கொண்டார். மேலும் சசிகலாவை நீக்கியது, ops எடப்பாடி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்று கூறியது அனைத்துமே அடிப்படை தொண்டர்களால் நிகழ்ந்தது இல்லை. அவை அனைத்துமே அதிமுகவினுடைய பொதுக்குழு, செயற்குழு போன்றவற்றால் அங்கீகரிக்கப்பட்டவைதான். இவை எதுவுமே செல்லாது என்பதுதான் சூரியமூர்த்தியினுடைய வாதம். எம்ஜிஆர் கொண்டு வந்த சட்ட விதியை நீக்கவில்லை. மேலும் எம்ஜிஆர் அவர்கள் கூறியது போன்று அதிமுகவிலும் நடைபெறவில்லை. எனவே எடப்பாடி பழனிச்சாமி பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது. மேலும் எதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிச்சாமி தரப்புக்கு 18வது மக்களவைத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கினீர்கள் என்ற ஒரு வழக்கும் உள்ளது. இவை அனைத்திற்கும் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பு பதிலளிக்க வேண்டும். இருப்பினும் கூட சூரியமூர்த்திக்குத்தான் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் OPSும் இடையில் காய் நகர்த்தி வருகிறார். எனவே அதிமுகவிற்குள் என்ன குழப்பம் நேரிடும் என்பது பின்புதான் தெரிய வரும். நன்றி.